ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோடீஸ்வர யோகம் ஏற்பட போவதை உறுதிப்படுத்தும் பத்து அறிகுறிகள். ஆம், பொதுவாக நாம் எல்லோருக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்பட வேண்டும், பிரச்சனையை என்றைக்குமே ஏற்படக்கூடாது, சுகபோகமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்தையும் செய்திருப்போம். அப்படி அந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தும் நமக்கு பலன் தரப்போகிறது என்று சில அறிகுறிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் அதிர்ஷ்டமும் வரப்போவதை உணர்த்தும் பத்து அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்வோம். பல்லி. ஆம், பொதுவாக எல்லோருடைய வீட்டிலும் பல்லிகளுடைய சத்தம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி அந்த பல்லிகளுடைய சத்தம் வேகமாகவோ அல்லது நிறைய பல்லிகள் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வருகை புரிய போறாங்க என்ற அறிகுறியாக பார்க்கப்படுது. பள்ளி இருக்கிறது, ஆம், பள்ளி இருக்கிறது என்று சொல்லும் போது கூட அது நம்முடைய வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார, அஷ்டமலட்சுமி தாயார வர வைக்க வைப்பதற்கு உண்டான அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்படி இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்படுகிறது என்று சொல்லப்படும் போது நீங்க மேற்கொள்ளக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு பணம் பெருகுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. ஆம், பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிலும் கட்டெரும்புகள் கூட்டம் கூட்டமாக பார்த்திருப்போம். அப்படி அந்த எறும்புகளை கட்டெரும்பு என்று சொல்லக்கூடிய இந்த வகை எறும்பு உங்களுடைய வீட்டுல கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல கூடியிருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீடுகளுக்கு பணமழை பெய்வதற்கு உண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்படி இந்த கட்டெரும்பு கூட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னாலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், பச்சரிசி கொஞ்சம் எடுத்து தண்ணீர்ல ஊற வச்சு அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இடிச்சு அதை நாம் கட்டெரும்புகளுக்கு உணவாக கொடுத்தோம் என்றால் கண்டிப்பா நம்முடைய வீட்டுல பணம் பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதில் வாயில் இவ்வளவு எறும்புகள் ஏதாவது செய்து விடுமோ என்று பயந்து எறும்புகளுக்கு மருந்து கொட்டி எறும்புகளை கொலை செய்யாதீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை நீங்களே வேண்டாம் என்று விரட்டி விட்ட மாதிரி ஆகிவிடும். உங்களுக்கு எறும்புக்கு உணவளிக்க பிடிக்கவில்லை என்றால் அதை தொந்தரவு செய்யாம போகவிட்டாலே போதும். மூன்று, மங்கள ஓசை. அதிகாலை நேரத்துல நாம் கண்விழிக்கும் போது ஏதாவது ஒரு மங்கள ஓசை கேட்கிறது என்றால் அது மிகவும் பணம் பெறுவதற்கு உண்டான முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. சங்கினுடைய ஓசை அல்லது புல்லாங்குழல் மற்றும் மங்களகரமான வாத்தியங்களுடைய சப்தம் நம்முடைய காதுகளை கேட்கிறது என்றால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட சப்தம் அதிகாலை நேரத்துல கேட்கிறது என்றால் கொஞ்சம் கவனமாக கேட்டு பாருங்க. முடிந்தால் நம்முடைய ரிங்டோன் அல்லது அலாரம் டோனை நல்ல மங்கள வாத்தியம் முழங்குவது போல வைத்துக் கொள்ளவும். அதே போல பறவைகள் கூடு கட்டினா நம்முடைய வீடுகளில் ஏதாவது ஒரு பறவை இனம் கூடு கட்டி இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட செயலானது நம்முடைய வீட்டுல பணமழை பெய்வதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. செங்குலவை நம் வீட்டு பூஜை அறையில கூடு கட்டும் போது பணம் பெறுவதற்கு உண்டான செயலும் அதிசயம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதே போல புறா கூடு அல்லது குருவி கூடு நம்முடைய வீட்டுக்குள்ளேயே கட்டி இருக்கிறது என்று சொல்லும்போது கண்டிப்பா அந்த குறிப்பிட்ட செயல் நம்முடைய வீட்டுக்குள்ளே கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தருவதாக நம்பப்படுது. நம்ம ஊர்ல நிறைய பேர் வீட்டுக்குள்ளே குருவி கூடு கட்டி இருக்கிறது என்றால் அதை தொந்தரவு செய்யாம சில செயல்கள் செய்வோம். முக்கியமா ஆந்தை. நம்முடைய வீடுகளில் பெரும்பாலும் ஆந்தைகளுடைய சத்தத்தை கேட்பது ரொம்ப அரிதாக இருக்கும். எப்போதாவது அது அரிதாக நடக்கும். ஆனா தொடர்ந்து நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஆந்தைகளுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்றால் நம்முடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கும் மரங்களிலிருந்து நம்முடைய வீட்டை பார்த்த மாதிரி ஆந்தை அமர்ந்திருக்கிறது என்றால் கண்டிப்பா நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக பார்க்கப்படுது. ஏனென்றால் மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தையாக இருக்கிறது. முக்கியமா கனமழை பொழிய போகிறது என்று சொல்லும் போது ஆந்தையோட சத்தம் அல்லது ஆந்தையோட பார்வை நம்முடைய வீட்டுல விழுகிறது என்றால் கட்டாயமாக நம்ம கோடீஸ்வர யோகம் ஏற்படலாம். முக்கியமா உள்ளங்கையில் கண் விழிக்கும் போது, நாம் பொதுவாக காலையில கண் விழிக்கும் போது உள்ளங்கையில் தரிசனம் நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய உள்ளங்கையில நாம் காலை நேரத்துல கண் விழிக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அந்த நாள் முழுவதும் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாளாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு உள்ளங்கை எப்பொழுதாவது அரிக்கிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கான முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. முன்வாசல் கதவு திறப்பது. ஆம், நாம் அதிகாலை நேரத்துல கண் விழிக்கும் போது நம்முடைய வீட்டு பின்வாசல் கதவை ஒரு இரண்டு நிமிடம் திறந்து வைத்துவிட்டு அதன் பிறகு முன்வாசல் கதவை திறப்பது நல்லது. நிறைய பேர் இதை தொடர்ந்து செய்து வருவோம். ஆனா முன் கதவை திறக்கும் போது குலதெய்வத்தின் பெயரை அதிர்ஷ்ட லட்சுமி பெயரையும் சொல்லி கதவை திறப்பது ரொம்ப விசேஷமானது, அதிர்ஷ்டமான பலன்களை பெற்று தரும். அதே சமயத்துல வீட்டின் முன் கதவை திறக்கும் போது பசுமாட்டு சாணத்தின் வாசம் நம்முடைய நாசிகளை தொடுகிறது என்றாலும் நல்ல ஒரு வாசனை. எடுத்துக்காட்டுக்கு யாராவது சாம்பிராணி புகை போட்டாலும் ஊதுபத்தி ஏற்றி வைத்து அந்த வாசனை நாம் முகந்தாலும் அன்றைக்கு அந்த நாள் நமக்கு நல்ல நாளாக அமையும், நல்ல பண வரவு கிடைக்கும். அதனாலதான் கணவன் இருந்து வேலைக்கு போவதற்கு முன் மனைவி இருந்து சாணி பூசி கோலம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணி புகை வீடு முழுக்க போடுவாங்க. கணவன் கண் விழிக்கும் போது இந்த வாசனையை முன் வந்தா அவருக்கு அன்றைக்கு நல்ல தனவரவு கிடைக்குமா. வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்கு என்று சொல்லப்படுது. பசும்பால். ஆ, பெரும்பாலும் நிறைய பேரோட வீட்டுல பசும்பால் வாங்கி பயன்படுத்துற பழக்கம் இருக்கும். அப்படி நம்ம வாங்கக்கூடிய பசும்பாலானது ஒரு சில நேரங்கள்ல வாங்குற நேரத்துல தவறுதலாக கொஞ்சம் சிந்தி, அதாவது நம்முடைய வாசல் பகுதியில பசும்பால் தானாக கொஞ்சம் சிந்துகிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்குள்ளேயே மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. பூலோகத்தினுடைய கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பசும்பாலானது நம் வீட்டு வாசல்ல சிந்துகிறது நல்ல தனமழை பொழிய போகிற ஒரு அறிகுறியாகும். நாய். ஆம், பொதுவாக நாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில் புறப்பட்டு போகும்போது நம் கண்களுக்கு எதிரே காலபைரவரின் வாகனமான நாய் தென்பட்டது என்று சொன்னாலும் அல்லது நாயோட வாயிலை ஏதாவது ஒரு சைவ உணவு எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னாடி வருது என்று சொன்னாலோ கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நாள் அன்றைக்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே கட்டாயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என சொல்லப்படுகிறது. பணம் சம்பந்தப்பட்ட முயற்சினாலும் சரி அல்லது வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சினாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறி தென்பட்டதென்றால் ஏதாவது ஒரு வகையில பணம் அளிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லப்படுகிறது. கனவுல இந்த பொருட்களை கண்டா. ஆம், அதே போல கோடீஸ்வர யோகம் ஏற்பட போவதை உணர்த்தும் பத்து அறிகுறிகள். பொதுவாக எல்லோருக்கும் தூங்கும் பொழுது கனவு காண்பது ஒரு இயற்கையான விஷயம். அப்படி நமக்கு கனவு வரும்போது அந்த கனவுல நாம் ஒரு சில பொருட்களை பார்க்க நேரிட்டது என்று சொன்னால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு தனவரவு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். என்னென்ன பொருட்களை என்னென்ன பொருட்களை நாம் கனவில் பார்த்தா அதிர்ஷ்டம் என்றால் பல்லி, நட்சத்திரம், நல்ல வாசனை உள்ள மலர்கள், ஆந்தை, யானை, குடம், சங்கு, துடைப்பம் போன்ற பொருட்களை நாம் கனவில் பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு வகையில கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த பத்து அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் தென்படுகிறது என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. உங்களுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் நிகழப்போகிறது. இப்போது நீங்கள் கடைபிடித்து வரும் பூஜை மற்றும் பரிகாரங்களை இரண்டு மடங்கு செய்தீர்கள் என்றால் சீக்கிரமே அந்த பலன் கைகூடும். முக்கியமாக உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி நினைத்துக் கொண்டு உப்பு தீபம் ஏற்றி வருகிறீர்கள் என்றால் வாரத்துக்கு ஒரு முறை செய்வதை மாற்றி தினமும் காலையில உப்பு தீபம் ஏற்றுவது, தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வருவது, என்பது வளர்பிறை அஷ்டமிக்கும் மகாலட்சுமி நினைச்சு என்ன விரதம் கடைபிடிக்கிறீங்களோ அதை அடிக்கடி செய்து பாருங்க. கோடீஸ்வரன் ஆகவில்லை என்றாலும் பணப்பற்றாக்குறை இல்லாம வருகின்ற பணம் செலவாகாம வீட்டுல தங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். இப்படியெல்லாம் நடக்குதா? ஆம். வீட்டுல மூதேவி வசிப்பதற்கான அறிகுறி இதுதான். ஆம். ஒவ்வொரு வீட்டில் உள்ளவர்களும் சீதேவியின் அம்சமான மகாலட்சுமி வரவ வேண்டியே பூஜை செய்வர். ஏனெனில் இந்து மத சாஸ்திரங்களின்படி மகாலட்சுமி வாசம் செய்யும் வீட்டுல லாபம் பெருகி குடும்பம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு முற்றிலும் எதிராக மூதேவி எதிர்மறையான அலைகளை வீட்டுக்குள் கொண்டு வருகிறது. இவ்வாறு வீட்டுல மூதேவி இருப்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். வீட்டுல துர்சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தா வீட்டுல மூதேவி வாசம் செய்வதாக பொருள்படும். மூதேவியின் வரவால குடும்பத்துல பல சச்சரவுகளும் ஏற்படுது. இதற்கான அறிகுறிகளை காண்போம். துர்சம்பவங்கள். ஒரு வீட்டுல அடிக்கடி துர்சம்பவங்கள் நடந்தா அந்த வீட்டுல மூதேவி இருப்பதாக அர்த்தம். குறிப்பா அமானுஷ்ய விஷயங்கள் அல்லது மர்ம நிகழ்வுகள் ஏதேனும் உங்களை அச்சுறுத்தினா அது முழுக்க முழுக்க மூதேவி இருப்பதற்கான அறிகுறியாகும். வீட்டின் சமையலறையில் உள்ள உப்பில மகாலட்சுமி வாசம் செய்கிறார். பாற்கடல்ல மகாலட்சுமி இருப்பதால உப்பிற்கு இந்த மகத்துவம் உண்டு. இந்த உப்பை அடிக்கடி நீங்கள் வீட்டுல கொட்டினா அல்லது கை தவறி சிந்த நேர்ந்தா அந்த இடத்துல நிச்சயம் மூதேவி வாசம் செய்வதாக பொருளாகும். வீட்டுல அடிக்கடி பால் தெரிந்து போவது அல்லது பால் பாத்திரம் கருகி போவது போன்ற செயல்கள் நடந்தா அந்த இடத்துல சீதேவி இல்ல, மூதேவி வாசம் செய்வதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்போதாவது இது போல நடந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அடிக்கடி உங்களுக்கு இது நடந்தா எதிர்மறை ஆற்றல் அதிகரித்திருப்பதை நீங்கள் உணர முடியும். வீட்டில் உள்ள குழாய்கள்ல தண்ணீர் சொட்டு சொட்டாக ஒழுகுவது மூதேவி வாசத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறது. அதனை உடனடியாக சரி செய்து கொள்ள வேண்டும். இது போன்றவற்றை சரி செய்யாம இருப்பது அதிகப்படியான கடனிற்கு வழிவகுக்கும். மேலும் புது செருப்பு அறுந்து போனாலும் அது கெட்ட சகுனத்துக்கு அறிகுறியாகும். சமையல் எண்ணெய் மற்றும் குங்குமம் ஆகியவற்றை கீழே கொட்டவே கூடாது. அரிசி கழுவும் போது அரிசியை வீணாக்க கூடாது. குறிப்பாக பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் அரிசியை கழுவும் போது இது போல நடந்தா அது மூதேவியின் செயலாகும். எப்போதும் அசதி, சோம்பல்தனமாக இருப்பது, அடிக்கடி கொட்டாய் வருவது போன்ற விஷயங்கள் உங்களிடம் காரணம் என்றால் உங்களிடமும் மூதேவி வாசம் செய்வதாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சீதேவி இருக்கும் இடங்கள்ல சுறுசுறுப்பு மட்டுமே இருக்கும். எனவே இதிலிருந்து விடுபடுவதற்கு வாரம் ஒரு முறை வீட்டை நன்கு சுத்தம் செய்து சாம்பிராணி தூபத்துடன் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து புகை போட்டு வாருங்க. நல்ல பலன் கிடைக்கும்.